பாருங்க, வெறும் நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க இந்த சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள். நீங்க எடுத்து ஆயிரம் ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா உங்களோட தீபாவளி பர்ச்சேஸே வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கிடையாது, உங்களோட ஃபேமிலி மொத்தத்துக்குமே நான் சொல்லிட்டு இருக்கேன். சோ இதெல்லாம் எவ்வளவு சொல்லிட்டு இருந்தேன்? நாலு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. அடுத்து போக போக பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இவ்வளவு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து த்ரீ பீஸ் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. த்ரீ பீஸ் செட்ஸ் பார்க்க போறீங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குது. அண்ட் காலர்ஸ் உள்ள உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் கிளாத்ல உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸ்ங்க, ரொம்ப ரொம்ப கிராண்டா இருக்குது. இது நல்ல ஒரு அனார்கலி பேட்டர்ன்ல நம்ம ஸ்ட்ரக்சபிளா இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஒரு பர்டிகுலர் பீசஸ்ல M two two X L three X L வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிச்சு. பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பட்டு சாரீஸ்ல இருந்து டிசைனர் அண்ட் ஃபேன்சி சாரீஸ், இப்ப இருக்க ட்ரெண்டிங்கான சாரீஸ்ல கூட நம்ம மகாராஜால வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா வந்து ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன்ஸ் இந்த டைம் உங்களுக்காக அப்டேட். ஷால்லாம் போடுறப்பவே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரிச் லுக் தரும். அவ்வளோ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது single piece just two double நைனுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்குது. ஸோ கிராண்ட் கலெக்ஷன். இந்த ஷாலை எப்படி எயிட் ஃபிஃப்டிக்கு நீங்க கரெக்டா எயிட் ஃபிஃப்டிக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ரூம் ஹாய் மக்களே, நான் உங்கள் விஜய் மனிஷா. ஸோ இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த அப்கமிங் தீபாவளிக்கு நீங்க வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா உங்களோட தீபாவளி பர்ச்சேஸே வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கிடையாது, உங்களோட ஃபேமிலி மொத்தத்துக்குமே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ என்னடா ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல, நான் கேட்கறதே ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்கே பாத்தீங்கன்னா உங்க ஃபேமிலி பட்ஜெட்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா பெரியவங்க ரெண்டு பேரும் சின்னவங்க ரெண்டு பேருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட ஷாப்பிங்கை முடிச்சிடலாம். ஸோ அந்த ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம எங்க பார்க்க போறோம்? மகாராஜால தாங்க பார்க்க போறோம். சோ எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மதுரை விளக்குத்தூண்ல ஹரிஷ் பேக்கரி ஒட்டி வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து விளக்குத்தூண் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலயே வந்து மகாராஜா ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப பிரம்மாண்டமா வந்து உங்களுக்கு அமைச்சிட்டு இருக்காங்க. அண்ட் எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா நம்ம மாதிரி கேர்ள்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு சூப்பரான குவாலிட்டிலையும் சரி, நிறைய கலெக்ஷன்ஸும் சரி, வெஸ்டர்ன்ஸ் ஆகட்டும், ட்ரெடிஷ்னல்ஸ் ஆகட்டும், இண்டோ வெஸ்டர்ன்ஸ் அப்படின்னு எல்லாமே வந்து கலக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அட் ஒன் மோர் டைம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத அளவு, அதாவது ஹோல்சேல்ஸ் கூட கிடைக்காது, வெறும் நாற்பத்தொன்பது ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. கலர் காம்பினேஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. சோ இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், இந்த ஒரு ஆஃபர் தான் நம்ம வந்து இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ எஸ், நானும் உங்களை மாதிரி ரொம்ப ஈகரா அந்த ஆஃபர் தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லாம இன்னும் ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், வெறும் நாற்பத்தொன்பது ரூபாய்க்குங்க. ஸோ எங்க கிடைக்கும் தெரியல, ஹோல்சேலர்ஸ் கூட இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் உங்களுக்கு ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு தராங்களா அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிசயம் தான். பட் இங்க நம்ம மகாராஜால வந்து இப்போ அப்கமிங் தீபாவளிக்காக வந்து உங்களுக்காக நிறைய இறக்கியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நாற்பத்தொன்பது ஆகட்டும், நூத்தி ஐம்பது ஆகட்டும், இருநூறு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நிறைய இருக்கு. அதாவது மூணு பீஸ்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு, ஒரு கிராண்டட் பீசஸ் வெறும் மூணுலாம் தௌசண்ட் ருபீஸ்க்குலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. So awesome collections. But இங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா குவாலிட்டிங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கும் குவாலிட்டி. நானுமே நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், அதனால நான் சொல்லியிருக்கேன், யூஸும் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பீசஸ், இந்த மாதிரி கலர்ஸ் வந்து ஏகப்பட்டது உங்களுக்கு நம்ம மகாராஜால அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, வெறும் நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு நீங்க இந்த சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள், நீங்க எடுத்துக்கலாம். ஸோ டைரக்டா வந்தும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வர முடியாதவங்க நான் நம்பர் ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கேன், அதுல கூட நீங்க வந்து ஆன்லைன் மூலியமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியரும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வெறும் நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஜஸ்ட் நான் அவரை பார்த்துட்டேன், அதனால அவர்கிட்ட வந்து நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டுடலாம். ஓகேங்களா? என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படிதான் சார், எப்படிதான் ப்ரோ உங்களால இதை வந்து ஃபார்ட்டி நைன்க்கு கொடுக்க முடியுது?
இது நான் தான் மேனுஃபேக்சர். ஃபார்ட்டி நைனுக்கு கொடுக்கலாம், இதோட கம்மியாக கொடுக்கலாம். நம்ம ஆமாம், நம்ம டோட்டலி டைரக்ட் மேனுஃபேக்சர்.
இதோட கம்மியா கூட கொடுத்துருவீங்களா? வா, சூப்பரா இருக்கு. ஏன் எப்படி சொல்றேன்னா, இங்க பாருங்க, நீ கீழே வரைக்குமே இருக்குது. ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்குலாம் வந்து ரொம்ப ஒர்த்தபிளான ஒரு விஷயம். நீ கீழே வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு இந்த மாதிரி tops item two X L three X L வரைக்கும் இருக்கு உங்களுக்கு.
எஸ், எல்லா சைஸ் இருக்கு.
Super G, super. இதே மாதிரி என்ன அப்கமிங் நிறைய கொண்டு வாங்க நம்ம மதுரை கேர்ள்ஸ்க்குலாம்.
இந்த ரேஞ்ச் நிறையா வருது உங்களுக்கு.
ஓகேங்களா? Thank you, thank you so much.
Okay okay, thank you.
Okay, so நாற்பத்தி ஒன்பது ரூபா பீசஸ்லாம் முடிஞ்சிருச்சா? இன்னும் ஏகப்பட்ட கலர்ஸ்லாம் இருக்குதுல உங்களுக்கு. டார்க் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர் தீம்ஸும் இருக்குது, டார்க் கலர் தீம்ஸும் இந்த மாதிரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹோல்சேல கூட நீங்க இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் எடுக்க முடியாது. ஸோ டேரக்டா வந்துருங்க மகாராஜாக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்படியே இங்க பாருங்களேன், ஜஸ்ட் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரீமியம் கலெக்ஷன்ஸ் வித் சீக்வன்ஸோட, அதாவது யோக் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய சீக்வன்ஸோடையும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த்ல இருக்கக்கூடியது கூட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எஸ், சைசஸ்லாம் கேட்டுட்டே இருப்பீங்களா? எம் டு டூ எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அந்த நாற்பத்தி ஒன்பது ரூபாய் ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து எம் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வரலாம். இப்படி நான் காமிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க ஆன்லைன்லயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் உங்களுக்கு ஆன்லைன் டீமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரிலாம் என்ன கலர்ஸ் இருக்கு, என்ன வந்து சைஸ் இருக்கு அப்படின்னு செக் அவுட் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாம். லோ கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. லைட் கலர் தீம்ஸும் இருக்குது, டார்க் கலர் தீம்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அதை தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன். இதுல இருக்கக்கூடிய பேட்டர்ன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான சீக்வன்ஸ் பேட்டர்னும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. So dark colours to light colours எல்லாமே இந்த ஒரு டாப்ஸ்ல எம் டு டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாலு பீஸ் வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நம்ம பார்க்க போறோம். அந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க போலாம். இதுல ஒரு சில பீசஸ் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இங்க பாருங்க, வெறும் நாலு பீஸ் வந்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு, பட் வேற லெவல் குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்பான ஒரு கிளாத் குவாலிட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ரொம்பவே அழகா இருக்குது. நீங்க டெய்லி வியூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வியூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் காலேஜ்க்குலாம் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு சூட்டபிள் கிளாத் மெட்டீரியல். ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கிளாத் மெட்டீரியல் அவைலபிளா இருக்குங்க. ஸோ ரேயன் காட்டன்ஸ் ஆகட்டும், பாப்கார்ன்ஸ் ஆகட்டும், எல்லாமே கலந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. கலர் காம்பினேஷன்ஸ்மே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா அண்ட் அழகழகான ஒரு நியூ கலர் காம்பினேஷன்ஸ்லயும் இருக்குது உங்களுக்கு. டார்க் கலர் காம்பினேஷன்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? சோ இதெல்லாம் எவ்வளவு சொல்லிட்டு இருந்தேன்?
நாலு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. அடுத்து ஒவ்வொரு ஆஃபரும் கேட்கறப்பெல்லாம் அவ்வளோ ஷாக்கிங்கா இருக்குது. ஏன்னா ரொம்ப ஒரு சூப்பர் குவாலிட்டியில கிடைச்சிட்டு இருக்குங்க. அண்ட் நம்ம வெளியில பாக்குற மாதிரி அப்படியே ஹோல்சேல் ரேட்ல நீங்க அப்படியே எடுத்துட்டு போய்க்கலாம். நாலு பீஸ்மே வந்து நீங்க வெறும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம். வேற லெவல் குவாலிட்டியில கிடைச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தீபாவளிக்கு உடனே வந்து நீங்க வாங்குறீங்களோ இல்லையோ, தயவு செய்து மகாராஜா வந்து விசிட் பண்ணி பாருங்க. எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அண்ட் எவ்வளவு ஆஃபர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குவேன். ஒரு ஆஃபர் பார்க்க போறோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆஃபர். இது என்னன்னு பாத்தீங்கன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல வந்து ஆஹ் கிட்டத்தட்ட தௌசண்ட் மேல இன்னுமே வந்து உங்களுக்கு பண்டலுமே அவைலபிளா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிளாரல் டிசைன்ல இருக்கக்கூடிய நல்ல ஃபுல் கவுன்ஸ் ஆகட்டும், அம்பர்லாஸ் ஆகட்டும், ஓப்பன் கட்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நீங்க மூணு பீஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவல் ப்ரைஸே வந்து இது பர் பீஸே வந்து ஐநூத்தி முப்பது ரூபாய். ஓகேங்களா, ஆக்சுவல் ப்ரைஸ். ஸோ இது வந்து டிஸ்கவுண்ட் போக தான் ஆக்சுவல் ப்ரைஸ். பட் இந்த ஒரு ஆஃபருக்காகவே உங்களுக்கு இவ்வளோ கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து த்ரீ பீஸ் வந்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம மகாராஜால. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ உடனே விசிட் பண்ணி என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குன்னாச்சும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பேட்டர்ன்ஸ், உங்களுக்கு பிடிச்சமான இந்த ஓப்பன் கட்ஸ்லாம் கூட உங்களுக்கு இந்த இதுல வந்து இன்க்ளூட் ஆகும். இதுல இருக்கக்கூடிய குவாலிட்டி நான் அடிக்கடி சொல்றதுக்கு காரணம் நான் யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்றதுக்காக சூப்பரா இருக்கும் குவாலிட்டி. ஸோ சீக்வன்ஸ், அந்த த்ரெட்டட் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து வேற லெவல் பக்கா குவாலிட்டியில உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்க. ஸோ நான் ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல நான் காமிச்சிட்டு இருக்கேங்க. ஸோ இந்த பேட்டர்லயும் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு, டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. எல்லா இதுலயுமே பாத்தீங்கன்னா வந்து சைசஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் பீசஸ்ல M to two X L three X L வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நான் சொ- சொன்ன மாதிரி எல்லா பேட்டர்ன்ஸுமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குது. அண்ட் காலர்ஸ் வச்சு நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த்ல இருக்கக்கூடியது சூப்பரா இருக்கு. த்ரீ பீசஸ் நீங்க எது வேணா சூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ மூணு பீஸுமே வந்து அம்பர்லா குர்த்திஸும் அவைலபிள், ஓப்பன் கட்ஸும் அவைலபிள். அதே மாதிரி ஸ்டோன்ஸ் வித் இந்த மாதிரி ஒரு எலிகன்ட் பேட்டர்னுமே வந்து இந்த ஒரு த்ரீ பீஸ் செட்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ஸ்லீவ்லாம் பாருங்க, வேற லெவல் ஸ்டோன்ஸ்லாம் நல்லா மினுக்குது. பட் நீட்டா இங்க மட்டும் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்குதுங்க. த்ரீ பீஸ் செட்ஸ் வந்து த்ரீ பீஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு அப்படின்னா ஒர்த்தபிள். நம்ம மகாராஜால செம்மையா இருக்கு. கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வந்து இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நான் காமிக்க போறேங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஃபேன்சி வித் நல்ல ஒரு கிராண்டடான ஒரு கலெக்ஷன்ஸ், அது ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ஸோ இதுல இங்க பாருங்களேன், எவ்வளோ கிராண்டானது, எவ்வளவு பியூட்டிஃபுல்லானதெல்லாம் இருக்கு இல்லையா? So M L X L two X L three X L up to four X L வரைக்கும் கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம மகாராஜால இந்த டைம் நம்ம தீபாவளிக்காக உங்களுக்காக அவைலபிளா இருக்குது. இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும்னு தெரியுதா? நம்ம மகாராஜாவையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் Madurai Mayil சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட் போட்ட உடனே உங்களுக்காக வந்து நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஃபெஸ்டிவலுக்கு மட்டும் கிடையாது, நம்மளோட நிறைய நிறைய விசேஷங்களுக்கு கூட பயன்படுத்தக்கூடிய ரொம்ப கிராண்ட் யூனிக்கான ரிசப்ஷன் கவுன்ஸ் ஆகட்டும், சின்ன பிள்ளைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது தேர்ட்டி சிக்ஸ் சைஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய கவுன்ஸ் எல்லாமே வந்து இங்க உங்களுக்காக அவைலபிளா இருக்குங்க. எவ்வளவு ருபீஸ் தெரியுமா? ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்தே ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிளாத் எடுத்து தைக்கணும்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும் டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்க்கு மேல ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்க ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்தே இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கவுன்ஸ் ஆகட்டும் அண்ட் டிசைனர் பேட்டர்ன்ஸ் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ கோட் மெட்டீரியலையும் இருக்கு, சீக்வன்ஸ்லயும் இருக்குது, ஜார்ஜெட்லயும் இருக்குது. எல்லா மெட்டீரியல்ஸ்லயுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் பஃப் ஆகட்டும், ஸ்லீவோட அந்த த்ரீ ஃபோர்த் ஆகட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் அண்ட் யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ்ல நம்ம மகாராஜால வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. நான் சைஸஸ் சொல்லிட்டேன், நம்ம போடுற அளவுக்கு கூட உங்களுக்கு சைசஸ் கவுன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. லைக் சின்ன குழந்தையில இருந்து நாற்பத்தி நாலு சைஸ் போடக்கூடிய எல்லா ஒரு கவுன்ஸுமே இங்க உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கு. நான் சொன்ன மாதிரி five hundred to two thousand வரைக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஒரு பேட்டர்ன்ல நம்ம பார்த்திருப்போம். ஸோ குட்டி குட்டி பாப்பாக்குமே வந்து கவுன்ஸ் வேணும்ல, அங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன். சோ இந்த மாதிரி கவுன்ஸ்லாம் போட்டு பார்க்கணும், அழகு பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு பெண் குழந்தை நம்ம வந்து நம்ம கூடவே இருக்கணும்னு நினைப்போம். ரொம்ப கியூட்டா இருக்கு. சோ இவங்க போடுறதுக்கு வெளியில மட்டும் இந்த மாதிரி ஒரு ரஃப் அண்ட் டஃபா இருக்கும். பட் உள்ள உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் கிளாத்ல உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் கிளாத்ல கொடுத்துருவாங்க. ஸோ பேபி போடுறதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. த்ரீ இதுல இருந்தாலுமே உள்ள வந்து நல்ல ஒரு காட்டன்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ சூப்பராகவும் இருக்கும். பேபி போடுறதுக்கு உங்களுக்கு நல்ல ரஷ்ஷாவும் இல்லாம நீட்டாவும் இருக்கும். இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் இருக்கு, டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்லா மின்னுதுங்க. அதாவது வெஸ்டர்ன் கவுன்ஸ் கூட அவைலபிள். ஸோ ட்ரெடிஷ்னல் வெஸ்டர்ன்ஸ் எல்லா கவுன்ஸுமே நம்ம மகாராஜால அவைலபிள். சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. தௌசண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்கன்னா தெரியும். So daily wears, regular wears, இப்ப நல்லா காட்டன்ஸ்லாம் ரொம்ப விரும்பி போடுவாங்க நம்ம கேர்ள்ஸ் எல்லாமே. அதுக்குமே வந்து காட்டன் ஃப்ராக்ஸுமே அவைலபிளா இருக்கு. சூப்பர்ல. ஸோ நெக்ஸ்ட் ரொம்ப பிடிச்சமான எல்லாருக்கும் கேர்ள்ஸ்க்குமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதாங்க. இந்த செக்ஷனை பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்ஸ் பார்க்க போறீங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலெக்ஷன் த்ரீ பீஸ் செட்ஸ்ல நம்ம மகாராஜில் அவைலபிளா இருக்கு. ஸோ சைசஸ்மே பாத்தீங்கன்னா M to two X L three X L வரைக்குமே அவைலபிளா இருக்கு. வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்துங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த த்ரீ பீஸ் செட்ஸ்ல அவைலபிளா இருக்கு நம்ம மகாராஜால. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கீங்க. இது மட்டும் இல்ல, இன்னும் கிராண்ட் கலெக்ஷன்ஸ் கூட உள்ள அவைலபிளா இருக்கு. ரொம்ப ராயலான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த ஒரு த்ரீ பீஸ் செட்ஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இது வந்து top plus pant and shawl ஓட வந்துரும். ஷால்லாம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. சைஸ்மே பாத்தீங்கன்னா எம் டு டூ எக்ஸ்எல் வரைக்கும் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நான் அப்படியே வச்சு வச்சு காமிச்சிட்டே இருக்கேன். எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் கூட நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இல்ல நேரடியா வந்து கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா தாராளமா பார்க்கலாம். த்ரீ பீஸ் செட்ஸ்ல இருக்க எல்லா வேரியேஷன்ஸுமே வந்து இங்க உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதாவது இங்க பாருங்க. ஸோ எப்படி இருக்கு பாருங்களேன்.
சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸ்ங்க, ரொம்ப அழகா இருக்குது இந்த மாதிரி ஒரு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரடுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டாப், பேண்ட் பிளஸ் வந்து இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஷால் கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு லென்த்லயும் அவைலபிளா இருக்குது. நைன் ஹண்ட்ரடுக்கு சூப்பரா இருக்குது. ஆஹ் அதாவது இங்க வந்து செவன் ஹண்ட்ரட்ல இருந்தே ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன கலர் காம்பினேஷன் வேணும், என்ன டிசைன்ஸ் வேணும், என்ன மெட்டீரியல்ஸ் வேணும் கூட நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூப்பரா இருக்குல்ல இது? வாவ், ரொம்ப கிராண்டா இருக்குது இது. நல்ல ஒரு அனார்கலி பேட்டர்ன்ல நம்ம ஸ்ட்ரக்சபிளா இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஒரு பேட்டர்ன் இது. ஸோ ட்ரெஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, ஒரு ஜரி ஒர்க்ஸ் மாதிரி. அண்ட் பேண்ட் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். அண்ட் ஷால் பாத்துருவோமா? ரொம்ப எலிகண்டா இருக்கு. அதாவது ஒரு ரிசப்ஷனுக்கே வந்து ஈவினிங்கே கூட நீங்க வந்து கிராண்டா எலிகண்டா வந்து லுக் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்தே இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து காட்டன்ஸ். எஸ், நம்ம வந்து கிராண்ட் கலெக்ஷன்ஸ் மட்டும் விரும்புறது இல்ல, இந்த மாதிரி ரொம்ப எத்திக்கான டூ பீஸ் செட்ஸுமே ரொம்ப அழகா நம்ம விரும்புவோம். ஸோ காட்டன் பீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குலாம் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ டாப் பிளஸ் பேண்ட் ரெண்டுமே சேர்த்தே உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு எத்னிக் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிராண்டான ஒரு டாப் பிளஸ் சிம்பிள் நீட்டான பேண்ட் வித் வந்து உங்களுக்கு இந்த ஷாலோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டிக்கு நீங்க கரெக்டாக எயிட் ஃபிஃப்டிக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன், அதாவது எல்லா மெட்டீரியலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன் இப்போ பார்த்துட்டு இருக்கப்ப. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், ஆ வேற லெவல் காம்பினேஷன்ஸ். ஸோ ரொம்ப ஒரு எப்படி சொல்றது மாதிரி எலிகண்டா தெரியணும், நீட்டா இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்க கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணலாம். So thousand six hundred thousand seven ஹண்ட்ரட்ல இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் கலர்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ஆர்கன்ஸா பேட்டர்ன்ல இந்த இந்த ஷால்லாம் போடுறப்பவே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ரிச் லுக் தரும், அவ்வளோ கிராண்டா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்க, ஸோ இந்த பேட்டர்ன் இந்த பேட்டர்ன் ரொம்பவே சூப்பரா இருக்கும். சைசஸ் நான் சொல்லியிருப்பேன், M to two X L three X L வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் ஷால் பாருங்க, இது எவ்வளோ சிஸ்டர்? ஆயிரத்தி தொள்ளாயிரம். செம்ம ஒர்த்து தான் ஆக்சுவலி, செம்மையா இருக்குது. ஸோ கிராண்ட் கலெக்ஷன். இந்த ஷாலை எப்படி வேணா நீங்க ஸ்டைல பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம், நீங்க எப்படி சொல்றது, இந்த தாவணி மாதிரி கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு லுக் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க கிடைக்கும். அண்ட் we நெக்ஸ்லயும் அவைலபிளா இருக்குது. உங்களுக்கு யோக் பேட்டர்ன் வேணாம், இந்த மாதிரி வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. எம் டூ த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இந்த பேட்டர்ன் சூப்பரா இருக்கும். இந்த பேட்டர்ன் ஆக்சுவலி ஒரு மாதிரி லுக் வைஸ் சூப்பராகவும் அண்ட் நீட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து பேண்ட்டும் இருக்குது, அந்த ஷால் ஆர்கன்ஸா மாதிரி காட்டன்ல இருக்குங்க பாருங்களேன், வேற லெவல் லுக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு எத்னிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க கொட்டி வச்சிருக்கோம். த்ரீ பீஸ் செட்ஸ் எல்லாமே வந்து நம்ம மகாராஜால இது எல்லாமே உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸ், டிசைன்ஸ் அண்ட் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பேட்டர்ன் வைஸ் ஆகட்டும், கிளாத் வைஸ்மே அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எஸ், ஓவராலா வந்து நான் வந்து கேர்ள்ஸ்க்கு எல்லாமே முடிச்சிருப்பேன். அந்த அடுத்து வந்து கிட்ஸ் இருக்குது. ஸோ கிட்ஸே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இப்போ நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு செக்ஷன்ஸ்க்கு வந்திருக்கோம். அதாவது கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்க்கு வந்திருக்கோங்க. கிட்ஸ்லேயே பாத்தீங்கன்னா வந்து கேர்ள்ஸுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. வெறும் முந்நூறு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. அதாவது இதெல்லாம் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலே பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ். இந்த ஸ்கர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பஃபினஸா இருக்குது. ஸோ இதுவுமே அதே மாதிரி தாங்க. ஸோ ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு இதெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க. Three hundred, three fifty, up to five hundred வரைக்கும் இருக்கக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எலிகன்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. த்ரீ டபுள் நைன்கே வந்து இவ்வளோ ஃபிளாரல் டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஜீன் பேண்ட்ஸ் இருக்குது. அண்ட் குட்டி குட்டி கேர்ள்ஸ்க்குமே வந்து பிறந்த குழந்தையில இருந்து பதினஞ்சு வயசு குழந்தை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கர்ட்ஸ் ஸ்கர்ட்ஸ் அண்ட் டாப்ஸ் எல்லாமே இந்த ஒரு செக்ஷன்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ பசங்களுக்கு தாங்க நான் கேட்டு அவ்வளோ ஷாக் ஆயிட்டேன். வெறும் இருநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்குலாம் இந்த ஜீன்ஸ் பேண்ட் ஐட்டம்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ நம்ம மகாராஜால தான் இந்த ஒரு சூப்பர் டூப்பரான ஆஃபர் இந்த ஒரு தீபாவளிக்கு வேற எங்கேயுமே போட முடியாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டில இருந்தே இந்த மாதிரி சூப்பர் குவாலிட்டியில இருக்கக்கூடிய பேண்ட் எல்லாமே நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கலர் காம்பினேஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அங்க பாருங்களேன், இவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ லைட் அண்ட் டார்க் எல்லாமே வந்து ஜீன் பேண்ட்ல அவைலபிளா இருக்கு. காட்டன்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. சைசஸ்லாம் பாத்தீங்கன்னா இது ரெண்டு வயசு பசங்கள்ல இருந்து பதினஞ்சு வயசு பசங்க வரைக்குமே போட்டுக்கலாம். அண்ட் இது பாருங்க அக்கா, இங்க பாருங்கக்கா, டூ ஹண்ட்ரட் தான்க்கா இந்த டாப், இந்த ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்க பாருங்க. இதுவுமே ரெண்டு வயசு பையங்கள இருந்து உங்களுக்கு பதினஞ்சு வயசு பையங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ நான் ஒரு சிலது உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஷர்ட் கலெக்ஷன்ஸ்ல. ஸோ இவ்வளோ different different collection, different different colour காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு அவைலபிள். அந்த மாதிரியான சைனீஸ் கலர் கூட அவைலபிள் உங்களுக்கு. ஸோ டூ ஹண்ட்ரட் இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அப்புறம் அடுத்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குமோ எழுநூறு, எட்நூறு அந்த செட்டு அந்த மாதிரி கூட இங்க வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே செட்டில் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு வயசு பசங்கல இருந்து பதினஞ்சு வயசு பசங்க வரைக்கும் கூடிய எல்லாமே வந்து இங்க அவைலபிளா இருக்கு. ஆல்சோ குட்டி பாப்பா, நம்ம பிறந்த குழந்தைகளுக்கு கிஃப்ட் பாக்ஸ் பண்றது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த வகையில வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் பேக்லாம் உங்களுக்கு நம்ம மகாராஜால அவைலபிளா இருக்கு. ஸோ நூத்தி ஐம்பதுல இருந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் பேக்கேஜிங் எல்லாமே நம்ம மகாராஜால கொடுத்துட்டு இருக்காங்க. வாவ், செம்மையா இருக்குல்ல? இங்க பாருங்க, குட்டீஸ்க்கு கோட் ஷூட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ மூணு கோட் உள்ள இருக்கும், ஷர்ட் இருக்கும், பேண்ட் இருக்கும், அதாவது கோட்டும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். என்ன கலர்ஸ்ல வேணாலும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ப்ரைஸ்லாம் பாத்தீங்கன்னா தௌசண்ட், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஃபுல் செட்டே வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பதினஞ்சு வயசு குழந்தைகளுக்கும் போடக்கூடிய ஃபுல் ஹெவி செட்டுமே இங்க வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இதுதான். சூப்பராக இருக்குல்ல? வேற லெவல் காம்போ, வேற லெவல்ல இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுனே தெரியல, அவ்வளோ ஒரு கஃப் கம்ஃபர்டபுள் ப்ரைஸ். இதெல்லாம் சூப்பரான ப்ரைஸ்லையும் டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸுமே வந்து சூப்பராக இருக்கு. நம்ம பேரண்ட்ஸ் வியர் பண்ற மாதிரி இந்த லைலா கலர்ஸ்லாம் வந்து குழந்தைகளுக்கு நிறைய தேடிட்டு இருப்போம். இங்க உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ல கிடைச்சிட்டு இருக்கு. இதுவுமே டூ இயர்ஸ்ல இருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பசங்க போடக்கூடியது எல்லாமே இருக்கு. பார்த்தோன்னே அவ்வளோ ஆசையா இருந்துச்சு எடுத்து வியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ், ரிச் லுக், நான் கண்டிப்பாக கட்டுறப்ப அவ்வளோ வந்து லுக்னஸாக கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன்ஸ், அதாவது ஜப்பான் பியூட்டி பூனம் சாரீஸ் எல்லாமே வந்து இங்கேயுமே வந்து அதாவது மகாராஜால இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க இது? Single piece just two double நைனுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, அவ்வளோ லேஸாக சூப்பராக இருக்கக்கூடிய இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் அது இருக்கக்கூடிய ஒரு இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க எவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்கக்கூடியது. அண்ட் ஒவ்வொரு பிரிண்ட்ஸ்லையுமே வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் ஆகட்டும், ஒவ்வொரு டிசைனுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த பிங்க் சூப்பராக இருக்குது. அண்ட் ரெகுலர் வியர்ஸ்க்கும் நீங்கள் வெளியிலேயே கூட அழகாக கட்டிட்டு போகலாம். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் அதோட டிசைன்ஸ் எல்லாமே நம்ம மகாராஜால வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன்ஸ் இந்த டைம் உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கோம் மக்களே. சூப்பராக இருக்குது. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்டே வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கே உங்களோட பர்ச்சேஸ் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மளுக்காக வந்து இந்த டைம் நம்ம போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே டூ டபுள் நைனுக்கு இருக்கக்கூடிய வேரியேஷன்ஸ் தான். நீங்கள் அப்படியே விசிபிலிட்டியாக பார்த்து என்ன கலர் காம்பினேஷன்ஸ் பிடிக்குதோ வந்து டச் பண்ணி ஃபீல் குட் பார்த்து எடுத்துக்கலாம். வர முடியாதவங்க நோ டென்ஷன், நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் கூட இல்லைங்க, ஜப்பான் வீட்டில் இன்னுமே வந்து ரெண்டு மூணு ரேக்ஸ்லையுமே வந்து உங்களுக்கு இது ஃபுல்லாக இந்த பண்டல் எல்லாமே வந்து ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன்ஸ் தான். வேறு டூ டபுள் நைனுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். மகாராஜால சாரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஸ்பெஷல், அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். பட் இப்போ உங்களுக்கு இந்த தீபாவளி முன்னிட்டு வந்து உங்களுக்கு ஸோ செட் சாரீஸ், அதாவது யூனிஃபார்ம் சாரீஸ்மே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பட்டு சாரீஸ்லேருந்து டிசைனர் அண்ட் ஃபேன்சி சாரீஸ், இப்போ இருக்க ட்ரெண்டிங்கான சாரீஸில் கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை பீஸ் வேணும்னாலும் அத்தனை பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் நானூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ். ஸோ கண்டிப்பாக டைரக்ட் விசிட் வாங்க. நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே புரியும். ஏன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ குட்டி கிடைக்குது. கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம பசங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் இருக்குது. ஸோ ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட ஒன் டூ த்ரீ மூணு ஆஃபர்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு போலோ ஃபிட் பேண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேற லெவல் ஃபிட்டிங், சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்குங்க. பசங்களா நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. போலோ ஃபிட்டு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி குவாலிட்டி வைஸ்மே வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ கலர்ஸ் பாருங்க உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இவ்வளோ கலர்ஸ் இவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. இதில் கிட்டத்தட்ட ஃபைவ் கலர்ஸ் இருக்கும். பிளாக், ப்ளூ, நேவி ப்ளூ அந்த மாதிரி சொல்லிட்டு ஃபைவ் கலர்ஸ் இருக்கும். நீங்கள் எந்த கலர் வேணால் சூஸ் பண்ணி த்ரீ பீசஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்க்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி சைஸ்லேருந்து ஃபார்ட்டி சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது ஹிப் இன்ச். ஓகேங்களா? அடுத்து தேர்ட் ஆஃபர், சூப்பரான ஆஃபர். அதாவது கலர்ஃபுல்லாக வந்து மின்றதுக்கு இப்போ ஃபெஸ்டிவல் டைம்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலர்ஸ் அந்த கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே தேவைப்படும். ஸோ இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் சைஸ்லேருந்து ஃபார்ட்டி டூ சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு, சிங்கிள் பீஸ்னா டூ ஃபிஃப்டி, ரெண்டு பீஸ்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அவைலபிளாக இருக்குது. கலர் பக்கா கலர் சூப்பராக இருக்குது. அதாவது கேர்ள்ஸ் நீங்கள் இங்கேயே சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஃபியான்சிக்கெலாம் வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எடுத்துலாம். ஏன்னா உங்களோட மேட்சிங் பண்ணி எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதனால சொல்கிறேன்.